மறைந்த முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக கட்சியினர் அண்ணா அவர்களின் திரு உருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ததோடு மௌன அஞ்சலி செலுத்தினார். ராணிப்பேட்டை மாவட்ட திமுக கட்சியின் சார்பில் மறைந்த முதல்வரான பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி பங்கேற்று விசி மோட்டார் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வாலாஜாபேட்டை பேருந்து நிலையத்தில் இருந்து அமைதி ஊர்வலமாக நடந்து சென்று வாலாஜா பிடிஓ அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் தந்தை பெரியார் ஆகியோர் உருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதமாக மௌன அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.